ராதா ரா சந்தாரா பாபா ரிபாலா ரா சந்தாரா தாபா. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீ என்னோட பேசும், நீ என்னோட பேசும், நீ சர்வவல்ல தேவன், தடைகள் நீக்கி போடுகிற சர்வவல்ல தேவனே, சர்வவல்ல தேவனே, தடைகள் நீக்கி போடுகிறவரே, செங்கடலை இரண்டாக பிரித்து போட்டவரே, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவரே. அது மட்டுமல்ல தகப்பனே, இதோ ராஜா எங்களுக்காக நீ வெளிச்சமாக முன்பாக போய் கொண்டிருக்கிறாய். வெளிச்சம் மட்டுமல்ல தகப்பனே, எங்களுக்காக துணை நின்று யுத்தம் பண்ணுகிற ராஜா எங்களுக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தகப்பனே, தடை நீக்க போகிறவர் எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார் சுவாமி. எல்லாம் ஒப்பு கொடுப்போம், எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னோட பேசும் தகப்பன், என்னோட பேசியிருக்கிற அது மட்டுமல்ல, உங்களுடைய சத்தத்தை என்னை குறித்து பேசும் ஆண்டவர் என்னை ஒப்பு கொடுப்போமா? ரிபாலா ஷாதாரா தாராபா ரிபோலாதரா சந்தானாதோ. அருமையான சகோதரியே, இன்னைக்கு ஆண்டவனை பார்த்து சொல்லுகிறார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உன் திருமணத்திலே ஆண்டவர் இறங்கி ஒரு அற்புதத்தை செய்ய போறார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினது போல அந்த திருமணத்தில் எது குறை என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த குறையை நீக்க இயேசுவே உன் திருமணத்துக்கு வரப்போகிறார். காரணம் என்ன தெரியுமா? உன் குறையை நீக்க போறார். அந்த திருமணத்தில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். கானாங்கல்யாணத்தை தண்ணீரை திராட்சரசமா மாற்றியது போல உன் திருமணத்திலே ஆண்டவர் பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய ஒரு ஆசீர்வாதத்தை ஊற்ற போகிறார். பரா சந்தாராதாரா போதா பாபா. ஆண்டவனுக்கு நல்ல வீட்டை கொடுக்க போறார். அருமையான சகோதரியே, இன்னைக்கு பிரச்சனையே வீட்டால தான் பிரச்சனை. சரியான வீடு இல்லை பிரதர், சரியான வீடு இல்லை. இன்னைக்கு ஆண்டவனை பார்த்து சொல்றார், உனக்கு நல்ல ஒரு வீட்டை உண்டாக்குவார், உனக்கு நல்ல ஒரு வீட்டை உண்டாக்குவார். இன்னைக்கு வீட்டை குறித்து நீ கவலைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அந்த தடை நீக்கி போடுகிற தேவன் உனக்கு முன்பாக கடந்து போகிறார். இந்த ஆண்டிலே நீ எதிர்பார்க்கும் வீட்டை, எந்த வீட்டை நீ எதிர்பார்க்கிறியோ அந்த வீட்டை ஆண்டவனுக்கு கொடுக்க போறார். நீ அந்த வீட்டிலே நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போன்ற ஒரு சாட்சியோட நீ எழும்பு. ஷாப்பா ராதாரா விரோத பாக்காரா சந்தனா தோரா பாபா ரீதாரா காலா சந்தனா தாரா பாபா.
அருமையான சகோதரனே, உன் பேரை நான் பெருமைப்படுத்த போறேன். உன் பேரை நான் பெருமைப்படுத்த போறேன். உன் வேலை ஸ்தலத்தில் உன் பேரை பெருமைப்படுத்த போறேன். வேலை ஸ்தலத்தில் சத்ரு திட்டங்கள், அவன் செயல்கள் எல்லாம் நான் முறித்து போட்டு அவன் உன்னை பின் தொடராமல் இருக்க ஒரு வெளிச்சத்தின் வல்லமை உனக்கு முன்பாக கடந்து போக உன் பேரை நான் பெருமைப்படுத்த போறேன். அது மட்டுமல்ல, உன் வேலை ஸ்தலத்து உயர்வான ஆசீர்வாதத்தை நீ பெற போற. உயர்வான ஆசீர்வாதத்தை. ருப சந்தானா தோகா பராதாரா லதரா சந்தானா தியாரா பிரியாகலா தோரா ஷதிரா பாலா ராதா ராதா தா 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 ஷாதாதா. எப்ப பார்த்தா பயம், எதை கண்டாலும் பயம், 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 பயம். அந்த பயம்தான் உன்னை வந்து ஒரு வியாதி கொண்டு வருது. உனக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அந்த பயம் வரும்போது உனக்குள்ள ஐயோ வயிறு வலிக்குதே, தலை வலிக்குதே. ஆனா ஆண்டவர் சொல்றார், மகளே உனக்கு ஒண்ணுமே இல்லாத, பயப்படாதே, நான் உனக்காக யுத்தம் பண்ண போறேன். யார் உனக்கு விரோதமாக எழும்பினார்களோ நான் உனக்காக யுத்தம் பண்ண போகிறேன். யுத்தம் பண்ண போறேன். நான் விரும்புகிறபடி நாள் நான் இங்கே வாசம் பண்ணுகிறேன். ஆண்டவர் சொல்றார், இந்த சபையில் நான் விரும்பி இருக்கிறேன். எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ சோதனைகள், எப்படி போராட்டங்கள் வந்தாலும் இந்த ரட்சண ஜெப வீட்டிலே ஆண்டவர் விரும்பி இருக்கிறார். காரணம், தேவ மகிமையின் வஸ்திரத்தின் தொங்கல் இந்த ஆலயத்திலே ஆளுகை செய்கிறதா இருக்கிறது. ஏசாயா கண்ட தரிசனம் அந்த ஆலயத்தில் தேவ வஸ்திரத்தின் மகிமை. இன்னைக்கு அந்த வஸ்திரத்தின் மகிமை இந்த ஆலயத்தை தொங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த வஸ்திரத்துடைய வல்லமை அநேகரை சுகமாக்கி கொண்டிருக்கிறது. பன்னெண்டு வருஷ ஸ்திரீ கையை தொடல, ஆனா வஸ்திரத்தை தொட்டா. ஏன்னா அந்த வஸ்திரம் சாதாரண வஸ்திரம் இல்ல, தேவ மகிமை நிரப்பப்பட்ட வஸ்திரம். சொல்லும்போது வஸ்திரத்துல வல்லமை புறப்பட்டது போல இந்த ஆலயத்திலே தேவ மகிமையின் வஸ்திரம் இருப்பதினாலே வந்தவர்கள் இந்த இடத்தை விட்டு வெறுமையாக போவதில்லை, பரிபூர்ண சுகத்தோடு தான் போய் கொண்டிருக்கிறார். காரணம், கர்த்தர் இங்கே விரும்புகிறபடினால் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ரோஷாதாராதாரா. தகப்பனே உமக்கு நன்றி. ஆண்டவர் சில தேசத்தை குறித்து பேசியிருக்கிறார். இன்னைக்கு ஜப்பானுடைய தேசத்திலே ஒரு பெரிய சுனாமி கொந்தளிப்பு உண்டு.
பெரிய கொந்தளிப்பு. அந்த கொந்தளிப்பு நிமித்தம் அநேகமான மரண ஓர் சத்தங்கள் துடித்து கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, அமெரிக்கா தேசத்திலே அநேக கொடிய வியாதினாலே அநேகர் மரணத்தை சந்திப்பார்கள். அந்த கொடிய வியாதி அந்த மரணத்தினால் சந்திக்கும் போது அமெரிக்காலே பொருளாதாரம் பாதிக்கப்படும். பல இடங்களிலே யுத்தங்களும் யுத்த செய்திகளை கேள்விப்பட்டிருப்பார்கள். பூமி அதிர்ச்சிகள் உருவாக்கப்படும். இந்த ஆண்டிலே தமிழ்நாட்டிலே அரசாங்கத்திலே ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாக்கப்படும். பெரிய மாற்றங்கள் உண்டாக்கப்படும். அது மட்டுமல்ல, அந்த மாற்றத்தின் நிமித்தம் அநேகருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அநேகருக்கு வேலை இல்லாமல் திண்டாட்டத்தினாலே போராட்டமாக இருக்கிறவர்கள் இந்த ஆண்டிலே ஒரு அரசாங்கத்தில் ஒரு மாற்றங்கள் உண்டாகி அது நிமித்தம் அநேகருக்கு படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்குறதா இருக்கின்றது. சந்தாராம் வானத்தில் விமானோட விமானங்களை பார்க்கிற, அது மட்டுமல்ல, அந்த விமான நிமித்தம் அநேகருடைய பாதுகாப்பை இழந்து விபத்துகளை நான் பார்க்கிறேன். இந்த விமான விபத்துக்கள் அநேகமான இடங்களிலே நடக்கும். அதனால துக்க செய்திகள் அதிகமாக கேட்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, வானத்தில் இயற்கையுடைய வாசிகள் சில கிரகங்களிலிருந்து ஒரு வித்தியாசத்தை இந்த ஆண்டில் பார்ப்பார்கள். அநேகர் ஆச்சரியத்தோட வானத்தை பார்ப்பார்கள். வித்தியாசங்கள் இந்த உலகம் முழுவதில் பேர் பெற்ற ஒரு நடிகர் ஒரு மரணத்தை சந்திக்க போறார். இந்த ஆண்டில் பேர் பெற்ற ஒரு நடிகர் மரணத்தை சந்திப்பார். இந்த ஆண்டு தேவன் யுத்தம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். இந்த ஆண்டு நியாயத்தை செய்கிற தேவனா இருக்கின்றார். ப்ரோ சந்தாரா ப்ரோ ஷபாதி ராகாலாதாரா. தகப்பனே உமக்கு நன்றி. ஷபோதா ராதாரா சந்தாரா. டில்லி மாநிலத்தில் சில போராட்டங்களை நான் பார்க்கிறேன். அநேகமான சண்டைகள் நிமித்தம் அரசாங்கமே வித்தியாசமாக மாறப்படும். அது நிமித்தம் வறுமை வாட்டும். ஆனால் தமிழ்நாட்டிலே பார்க்கும்போது ஜெப தூபம் எரிந்து கொண்டே இருக்கும். ரா சந்தாரா தோரா யாதோரா சாதாரா பாபா ஏகாதா ரா ஷாதா தாதா. ஆந்திரா மாநிலத்தில் அரசாங்கத்திலையும் ஒரு வித்தியாசம் காணப்படும். அது நிமித்தம் ஆந்திரா மாநிலத்தில் அநேகருக்கு ஒரு போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாக்கப்படும். விசாகப்பட்டினத்தை பார்க்குற, விசாகப்பட்டினத்தில் நல்ல பிஸ்னஸான ஏரியா, அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு தாக்குதலை நான் பார்க்குறேன். அந்த தாக்குதல் நிமித்தம் விசாகப்பட்டினம் வியாபாரமாக இருக்கிற அந்த பிஸ்னஸ் இடமே நஷ்டத்துக்கு போகும்.
இந்த ஆண்டு தேவன் நியாயத்தை விசாரிப்பார், நீதி செய்கிறவராக இருப்பார். இன்னைக்கு அநேகர் விசுவாசத்திலே உறுதியாக இருப்பார்கள். தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. தகப்பனே வந்தவர்கள் மேலே தகப்பனே உம்முடைய கிருபை இறங்கி இருப்பதற்கு நன்றி, உம்முடைய கிருபை இறங்கி இருப்பதற்கு நன்றி. ஒரு மேகத்தின் மகிமையை நான் பார்க்குறேன். இந்த ஆலயத்தில் ஒரு மேகத்தின் மகிமையை நான் பார்க்குறேன். அந்த மகிமை மேகத்தால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அந்த மேகஸ்தம்பம் உன்னை நடத்துகிறவராக இருக்கிறது. அந்த மேகஸ்தம்பம் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கே கிருபாசனம் இருக்கும். கிருபாசனம் எங்கே போகிறதோ அந்த மேகஸ்தம்பம் நிற்கும். அதே போல தான் இன்னைக்கு இந்த சபையில் புறப்படுகிற ஒவ்வொரு மேலும் தேவ மகிமை புறப்பட்டு கொண்டே போவோம். இந்த இடத்துல அநேக ஊழியக்காரர்களை உருவாக்குற ஒரு வல்லமையான ஊழியக்காரர் இந்த இடத்துல உருவாக்கப்படுவார்கள். இந்த இடத்துல அநேக வாலிபர்கள் எழும்புவார்கள். இந்த ஜெப வீட்டில ஆண்டவர் வரங்களினால் அலங்கரிக்க போகிறார். ஒவ்வொரு மேலும் வரங்கள், தீர்க்கதரிசன வரங்கள், சுகமாக்குற வரங்களிலே செபிக்கும் போதே வியாதிகளை விடுதலை உண்டாக்க வல்லமை வரங்களால் நிரப்ப போகிறார். என்னென்னமோ பண்ணமே முடியலையே, என்னென்னமோ செஞ்சு பார்த்தமே முடியலையே. காரணம், கர்த்தர் துணையாக நின்று யுத்தம் பண்ணுகிறவரா இருக்கிறார். யார் உன் குடும்பம் ரட்சிக்கப்படாத இருக்கிற, உன் கணவரனா இருக்கட்டும், உன் மகனா இருக்கட்டும், உன் சகோதரனா இருக்கட்டும், இந்த ஆண்டிலே ரட்சிக்கிற சர்வல்ல தேவன் உன் வீட்டிலே ஆளுகை செய்கிறவரா இருக்கிறார். நீ விசுவாசித்தா உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவார்கள். தகப்பனே மக்கள், தகப்பனே மக்கள், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். சொல்லுவோமா? உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோக திறந்தீரையா.